மாறி மாறி பல்கலைக்கழக விதிமுறைகளை மாற்றி அமைத்த காரணத்தினால் நம்முடைய கௌரவ விரிவுரையாளர்கள் பணி நிரந்தரத்தை நோக்கி பயணிக்க முடியாமல் சென்று விட்டனர். இதுதான் நம்முடைய கௌரவ விரிவுரையாளருடைய நிலை. இந்த நிலையை எதிர்த்து கடந்த 15 ஆண்டு காலமாக நம்முடைய கௌரவ விரிவுரையாளர் சங்கம்
அரசு கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரி பெருந்திரள் முறையீடு.
அவங்க சொன்ன கருத்து உங்களுக்கு சொல்லுங்க.
கௌரவர்களுடைய போராட்டம் 20 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அரசாங்கத்தில் வந்து தொடர்ச்சியாக வந்து 20 வருடங்களாகவே நாங்கள் வந்து எங்களை பணிநிரந்தரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கோம். அரசாங்கம் வந்து காது கொடுத்து கேட்கிறது தவிர ஆனால் இன்னும் எங்களுக்கு அதை செஞ்ச பாடம் இல்லை. தற்போதைய திமுக அரசாங்கமும் 2006, 2011, 2016, 2021, 2026 ஒவ்வொரு சட்டப்பேரவை தேர்தல் அறிக்கையிலும் கௌரவர்கள் பணிநிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று தேர்தல் அறிக்கையில் மட்டுமே வந்து சொல்லிட்டு இருக்காங்களே தவிர, ஆனால் அதை இன்ன வரைக்கும் எங்களுக்கு நிறைவேற்றி தந்த பாடம் இல்லை. அதன் பொருட்டு இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை இந்த ஆண்டு வச்சுருக்கோம். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலாவது எங்களுடைய கோரிக்கை நிச்சயமாக நிறைவேற்றும் என்று தமிழக அரசையும் தமிழக முதல்வரையும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறோம். தெய்வராஜு, புதுக்கோட்டை மாமனார்.
உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றாததுக்கு நிதி நெருக்கடி ஒரு காரணமாக இருக்குமா? அரசு நிதி நெருக்கடி, அரசோட நிதி நெருக்கடி ஒரு காரணமாக இருக்குமா?
நிதி நெருக்கடி வந்து என்னைக்கு சார் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் சார் இருக்கும் நிதி நெருக்கடி. எங்களுடைய பணியிடம் வந்து வெயிட்டிங்கில் தானே சார் வச்சுருக்காங்க. எங்களை நிரந்தரப்படுத்தணும் அப்படிங்கிறதானே எங்களுடைய கோரிக்கை. இப்போ நாங்கள் இல்லை அப்படின்னா நிரந்தர பேராசிரியர் அந்த இடத்துல நேரம் போட்டிருந்தாங்க அப்படின்னா அப்போ நிதி நெருக்கடி வரத்தானே செய்யும், இன்னும் மேலும் அதிகரிக்க தானே செய்யும். நிதி நெருக்கடி ஒரு காரணம் அல்ல சார். எங்களை பணி நிரந்தரப்படுத்தணும், அதான் எங்களுடைய கோரிக்கை.
நாங்கள் கோருகின்ற அரசாணை 56க்கு ஏற்கனவே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட ஒன்று. கடந்த ஆட்சியிலே அதற்கான இது நிறைவேற்றப்பட்டு சட்டமன்றத்திலே அதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு 2020ல் அரசாணை 56 வெளியிடப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்புக்கெல்லாம் 1146 பணியிடங்களுக்கு நாங்கள் சென்னை வந்தோம். அதில் தனியார் ஒருவர் தொடர்ந்த வழக்கின் காரணமாக அது கிடப்பில் போடப்பட்டது. மீண்டும் இந்த கழக அரசு அமைந்ததில் அதற்கு முந்தைய இந்த அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர் கூட செய்தியாளர் சந்திப்பில் அதில் சில கடந்த தவறுகள் இருந்தால் சரி செய்வதற்கு நாங்கள் மீண்டும் அதை செய்வோம் என்று ஊடகவியலாளர் வாயிலாக தெரிவித்திருந்தார். எந்த சூழ்நிலையில் அமைச்சரவை மாற்றம் ஏற்பட்டு இப்போது தற்போது இருக்க உயர்கல்வி அமைச்சர் எங்களுக்கு சில வாக்குறுதிகளை தந்திருக்கின்றார். சொன்னதை மட்டும் செய்வது இந்த அரசு அல்ல, சொல்லாதையும் செய்யக்கூடிய அரசுன்னு சொல்கிறாங்க. அவர்கள் சொன்னதைத்தான் நாங்கள் செய்ய சொல்லி திரும்ப திரும்ப வலியுறுத்தி வருகிறோம். தமிழகம் முழுவதுக்கும் உள்ள 25 ஆண்டுக்கு மேலாக இருக்கின்ற ஒரு போராட்டம். இந்த போராட்டத்திற்கு ஒரு விடியலை தர வேண்டும் என இந்த போராட்டத்தின் கவன ஈர்ப்பு பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல, அவர் கேட்ட கேள்விக்கு இல்ல, அவர் கேட்ட கேள்விக்கு நிதி நெருக்கடின்னாரு.
ஒண்ணுதான்டா டேய்.
பொதுச் செயலாளர் இரண்டு கைகள் வெட்டப்பட்டாலும் இரண்டு கால்கள் வெட்டப்பட்டாலும் இந்த நலச்சங்கத்திற்காக தன் உயிரை மூச்சாக இழுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பொதுச் செயலாளர் வி.கே. அருணகிரி அவர்களையும், துணை பொதுச் செயலாளர் அக்கா புவனேஸ்வரி அவர்களையும், மாநிலத்துடைய பொருளாளர் பவானி அவர்களையும் வரவேற்று, மண்டல கிளை தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட அனைவரையும் செயற்குழு என்ற அடிப்படையிலே வரவேற்று, கிளை தலைவர், உறுப்பினர் அனைவரையும் வரவேற்று பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய கௌரவ விரிவுரையாளருடைய பணி நிரந்தரம். ஏன் பணி நிரந்தரம்? ஏன் பணி நிரந்தரம் நாம் கேட்கிறோம். எம்ஜிஆர் அவர்களால் ஜூன் 6, 1986ஆம் ஆண்டு மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை மிக்க உயர் பதவியான உதவி பேராசிரியர் பணியை நாங்கள் விரும்புகின்றோம். எங்களிடம் படித்தவர்கள் மாவட்ட ஆட்சியாளர்களாக, எங்களிடம் படித்தவர்கள் கண்காணிப்பாளர்களாக, துணை ஆய்வாளர்களாக உயர்ந்தபட்ச கல்வி தகுதியை பெற்று அரசியல் தலைவர்களாகவும் உயர் அதிகாரிகளாகவும் உருவாக்கி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பணியிடங்களை பெறுவதற்கு அவங்களுக்கு உந்து சக்தியாக இருந்த சக்திகள் நாங்கள் தான் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நான் எந்த இடத்திலும் கூறிக்கொள்வது எங்களுடைய ஒரே முழக்கம் பணி நிரந்தரம், ஒரே முழக்கம் பணி நிரந்தரம் தான், வேறு எதுவும் இல்லை. எங்களுடைய கௌரவ விரிவுரையாளர்களுடைய பல்வேறு கோரிக்கைகள் கடந்த காலங்களிலே எத்தனையோ கோரிக்கைகளை நாங்கள் கேட்டோம். கேட்கும் போதெல்லாம் இந்தா கிடைத்துவிடும், அந்தா வந்துவிடும், இந்தா கொடுப்பார்கள், எப்பொழுது கொடுப்பார்கள் என்று ஏங்கி ஏங்கி நாங்கள் நாட்களை கடந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கான அந்த நிலையை அடையும் வரை ஒருபோதும் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். நம்முடைய உறுப்பினர்களுடைய ஒவ்வொரு சக்திகளும் இந்த நலச்சங்கத்திற்கு மிக முக்கியம்.